ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகம் திருவாசகத்தில் குலாப்பத்தில் அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். கொம்பில் அரும்பு ஆய் குவிமலர் ஆய்க்காய் ஆகி வம்பு பழுத்து உடலம் மாண்டு இங்கன் போகாமே நம்பும் என் சிந்தை நணுங்கும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார் மாணிக்கவாசகர். கொம்பில் அரும்பாய் குவி மலராய் காயாகினா மரத்தில் மொட்டு அரும்புது, அது மலராகுது, மலரான பின்பு காயாகி முற்றிய பழமாகுது. திருப்பி மரத்துலேருந்து அந்த பழம் உதிர்ந்து அதில் இருக்கிற அந்த கொட்டைகள் திருப்பியும் செடியாக முளைக்குது. அது போல் மாணிக்கவாசகர் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நம்பும் என் சிந்தை நணுங்கும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார். நான் அந்த மலர் போல பிறவி எடுத்து குழந்தையாகி இளைஞனாகி பின்பு முதுமை பெற்று மாண்டு போய் திரும்ப பிறப்பெடுக்கிற அவ்வாறு இருந்த என்னை அந்த தில்லையில் ஆள்ற அந்த நடராஜ பெருமான் ஆண்டு கொண்டு என்னை ஆட்கொண்டு எனக்கு முக்தியை தந்தாண்டர். அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேண்டர். அந்த முக்தியை தர்ற தில்லையில் இருக்கிற நடராஜ பெருமானை நான் இறுக பற்றி கொண்டேன்றார், கொண்டு அன்றேன்றார். மதிக்கும் திரள் உடையவள் அரக்கன் தோல் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்று இலோம் எனக் கழித்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார். மதிக்கும் திரள் உடையவள் அரக்கன்னா இங்க ராவணனை சொல்றார். அந்த ராவணனை எல்லாருமே மதிப்பார்கள் அவன் நாட்டில் ஸ்ரீலங்காவில். அவ்வாறு மதிக்கிற வல்லமை கொண்ட அரக்கனாகி அந்த ராவனுடைய தோள்கள் நொறுங்கும்படி இறைவன் தன்னுடைய திருவடிகளை அவனுடைய தலைமேல் வைக்க அவனுடைய ஆணவம் அழிந்ததுன்றார். இது ஒரு கதை. ஏன்னா ராவணன் என்ன பண்ணுறான், இறைவன் சிவபெருமான்ட்டே வரத்தை எல்லாம் வாங்கிட்டு ஆணவத்தோட மூவுலகங்களையும் சுற்றி வரான். அப்போது அவன் கைலாயத்துக்கு வரான். அப்போ அவனை நந்தி தேவர் தடுக்கிறார். இறைவன் தியானத்தில் இருக்காரு, நீ இப்போ உள்ளே போக முடியாதுன்றார். ஆனால் நந்தி பகவானை மதிக்காத ஆணவத்தில் ராவணன் என்ன பண்ணுறான், அந்த கைலாய மலையே தூக்க போனானாம். அப்போ இறைவன் தன்னுடைய பெரு விரலால், கால் பெரு விரலால் லேசாக அழுத்தினாராம். அதோட அவனுடைய கைகள் எல்லாம் நொறுங்கிடுச்சான். அதான் இங்கே மாணிக்கவாசகர் சொல்றார், அந்த அரக்கனாகிய ராவனுடைய ஆணவத்தையே அழித்த இறைவனுடைய திருவடிகள் என் தலைமேல பட்ட பிறகு என்னுடைய பசுபாசம் ஒன்று என கழித்து இங்கு அதிக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார். அப்பேற்பட்ட அந்த திருவடிகள் அடியவனாகி என்னுடைய தலை மீது பட்ட பிறகு என்னுடைய பந்த பாசங்களெல்லாம் நான் நீங்கி, பசு பாசங்கள்னா பந்த பாசங்கள், அந்த பந்தபாசங்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்கி அந்த இறைவனோடு நான் கலந்து இருக்கிறேன்றார். குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார். இடக்கும் கருமுருட்டு ஏனம் பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரள் ஐவர் கண்டகத்தம் வல் ஆடை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார். இடக்கும் கருமுருட்டு ஏனம் பின் கானகத்தின்னா ஏனம்னா பன்றி. அதாவது அர்ஜுனன் வந்து பாசுபதாசுரம் வாங்கிறதுக்காக சிவபெருமான்கிட்ட வாங்குவதற்காக இமயமலையுடைய சாரல்ல கடும் தவம் செஞ்சானாம். அவனுடைய தவத்தை அழிக்கும் பொருட்டு மூகன் என்ற அரக்கன் வந்து பன்றி உருகொண்டு வந்தானாம். அப்ப ஈசன் ஈஸ்வரியோட வந்து அந்த பன்றியை அழித்து அர்ஜுனனுக்கு பாசுபதாசுரத்தை வழங்கினாராம். அவ்வாறு வழங்கிய அந்த ஈசனுடைய திருவடிகள் என் மீது பட்ட பிறகு என்னுடைய ஐம்புலன்கள் செயலை இழந்ததுன்றார் மாணிக்கவாசகர். இந்த ஐம்புலன்கள் தான் நமக்கு வினையை தருபவை, நல்வினையாகட்டும் தீவினையாகட்டும். ஆக இந்த வினைகள் வர நமக்கு பிறப்பு ஏற்படுது. பிறப்புன்னு வந்தால் திரும்ப இறக்க நேரிடும். அதனால இறைவனுடைய திருவடி பட்ட பிறகு ஐம்புலன்கள் எல்லாம் தங்களுடைய வன்மையை இழந்து செயலிழந்து போயிடுச்சுன்றார் மாணிக்கவாசகர். இறைவனுடைய திருவடிக்கு அவ்வளோ சிறப்பு. பாழ்செய் விழாவி பயனிலி ஆய் கிடப்பேற்கு கீழ்செய் தவத்தால் கிழியீழ் நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என் புன் தலையார் ஆள் செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றேன்றார். அதாவது மாணிக்கவாசகர் சொல்றார், நான் முன்னம் செய்த வினையால ஏதோ தவம் பண்ணியிருக்கேன் முன் ஜென்மத்தில், அதனாலதான் இறைவனுடைய அருளை பெற்று அவருடைய தாமரை மலர் போன்ற அந்த திருவடிகள் என்னுடைய தலையில, அதுவும் என்ன இழிந்த தலையில பட்டு என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்டான். அப்பேற்பட்ட அந்த தில்லையில நட்டம் பயின்றாடுற அந்த நடராஜ பெருமானை நான் பற்றி கொண்டேன்றார். கொம்பின் வரிமுலை கொம்பு அணையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனை ஈங்கு ஒழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றேன்றார். கொம்மை வரி முளை கொம்பு அணையால்னா உமையம்மையை சொல்றார். அதாவது பூங்கொடி போன்ற இடையுடைய அழகான அந்த உமையம்மையை தன்னுடைய இடபாகத்தில் கொண்ட அந்த இறைவனுக்கு நான் திருப்பணிகள் செய்வேன்றார். செம்மை மனத்தால் திருப்பணி செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனை ஈங்கு ஒழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றேன்றார். அந்த உமையம்மையை தன்னுடைய இடபாகத்தில் கொண்ட அந்த ஈசனுக்கு நான் திருப்பணிகள் செய்வேன். நான் செய்ய செய்ய அந்த இறைவன் ஈசன் என்னுடைய வினைகளையெல்லாம் அழித்து அவன் எனக்கு தாயாக மாறி என்னை ஆட்கொண்டான் அப்படின்றார். தாயாக மாறி என்னை ஆட்கொண்டான். அவ்வாறு ஆட்கொண்ட அந்த இறைவனை நான் இறுக பற்றி கொண்டேன்றார். அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றேன்றார். குலாத்தில்லை முடிந்தது.
மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.